அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இந்த கிட்டத்தட்ட ஒரு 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 மாதத்துக்கு மேலே முன்னாடி இருந்த பிரச்சனையும் சரி, முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, சங்கடமாகவும் இருக்குது சொல்கிறதுக்கு. பெண்கள் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணவங்க ஒவ்வொருத்தரோடதும் எப்படி அப்படி வருதுன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் கூட ஒரு பிரச்சனை பேசுகிறப்ப நான் தான் சொன்னேன், இதே மாதிரியே வருது, என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லிட்டு. முதல் திருமணம் பண்ணி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து டைவர்ஸ் ஆகிருக்குது, இல்லை டைவர்ஸ் ஆகாமல் இருக்குது. திரும்பி அவங்க தான் கெட்டவங்க, இவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு இவங்களை கல்யாணம் பண்ண இவங்க அதை விட வந்து எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னை இப்படி சொல்லி காமிக்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி பிரச்சனை. சரி, அப்புறமா உடனே எங்கே வந்து நிற்கிறாங்கன்னா, எனக்கு ஜீவனாம்சம் வேணும், எனக்கு என் சொத்தை கொடுக்கணும், என் குழந்தைய பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அதுவும் குழந்தைங்க இருக்குது, இன்னொருத்தனுக்கு பிறந்த குழந்தைய நான் ஏன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த நடுவில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்தா, அப்போ அவங்ககிட்ட சொன்னோம், இது ரெண்டாவது, இது மறுபடியும் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் எப்படி சரியாக இருக்கும்னு தெரியாது, கல்யாணம் பண்ணாமையும் வாழ முடியாது, இந்த சமூகம் நம்மளை பார்க்குற பார்வை, நம்ம சொல்கிற பதில் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். நம்ம பெண்ணியம் பேசுகிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை, நடைமுறையில் என்ன வாழ்க்கையோ நம்ம அதை பற்றி யோசிக்கணும். சரி வராதுமா, நீ பேசிப்பாரு, புரிய வை அப்படின்னு சொன்னால் ஏதோ பேசி பண்ணி சரி பண்ணி நல்லா நல்லா வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு கூப்பிட்டு அவர் வந்து என்ன நல்லா இருக்கையில் யாரும் வந்து நாங்கள் நல்லா இருக்கிறோங்க பரவாயில்லைங்க அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல. நாமளாக கேட்டு என்னாச்சு ஏதாச்சு இந்த அளவுக்கு இருந்ததேன்னு கேட்டோம்னா, நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நல்லா பார்த்துக்கிறாருங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா கூப்பிட்டு நாம் ஏதோ சொல்லி கொடுமை பண்ண சொன்ன மாதிரி நம்மளை கூப்பிட்டு எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல வந்து அப்புறம் யாரோ ஒருத்தரை துணைக்கி கூப்பிட்டுக்கிறாங்க, அவங்க வந்து நல்லா ஸ்க்ரூ வச்சு விட்டுறாங்க, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, கோர்ட்டில் போடு, சொத்து இருக்குல்ல அது பண்ணு, இது தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ ஒரு புது சட்டம் வந்திருக்கு, யாருக்கு தெரியுமோ தெரிஞ்சிருக்கான்னு தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க, எனக்கு குழந்த இருக்குது, நான் குழந்தைய கூட்டிகிட்டு போய் நான் வளர்த்துக்குவேன், ஆனால் நீ எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கும் அப்படின்னா இந்த சட்டத்தில் இனிமேல் அது இடம் கிடையாது. வேலைக்கு போகிறாங்கன்னா வேலைக்கு போய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா, குழந்தைய பார்த்துக்கிறீங்களா, நீங்கள் பார்த்துக்குங்க, வேண்டாம்னா டைவர்ஸ் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்திருக்கு. அதில் இன்னும் நிறையா உள்ள நிறையா வார்த்தைகள் இருக்கும், அதை போய் படித்து பாருங்கள். தயவு செய்து ஒரு திருமணம் தான் நமக்கு சரியில்லாமல் போச்சுன்னா அதுலேருந்து வெளியில் வரையிலையும் ரொம்ப சரியானபடி நீங்கள் வெளியில் வந்துட்டு இன்னொரு திருமணம் பண்ணாதான் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அப்படி பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ ஒரு ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடினா யார் சொன்னாங்கன்னு காரணம் சொல்லலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யார் சொல்லி யாரும் கேட்குற நிலைமையில 13 வயசு பொண்ணு குழந்த அது சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, 16 வயசு குழந்தை கேட்க மாட்டேங்குது, 18 வயசு இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்குது, நாளைக்கு 18 வயசு ஆயிடுச்சு வெடிஞ்சதுன்னா 18 வயசு முடிஞ்சிருச்சுன்னா அது பெரிய ஆளாயிருது.
சட்டத்துக்கு முன்னாடி பெரிய ஆளாயிருது, அது சொன்னது தான் நடக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு காலகட்டங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு காரணம் சொல்லிட்டு ஏதோ ஒன்று நீங்கள் நினைக்கிறதான் எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க சொல்லணும், நீங்கள் நினைக்கிறதான் எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே ஒரு திருமணம் சரியானபடி நடந்து அந்த வாழ்க்கை அமையிறது பெரிய ஒரு குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இரண்டாவது திருமணத்துக்கு ஒரு காரணம், முதல் திருமணமும் சரியானபடி டைவர்ஸ் பண்ணுறதில்ல, ரெண்டாவது திருமணமும் அங்கீகரிக்கப்பட்டு செய்யறதில்ல, அவர் முதல்ல கல்யாணம் பண்ணியிருந்தவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்களான்னா அதுவும் டைவர்ஸ் பண்ணியிருக்குதான்னு பார்க்கறதில்ல. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நாங்கள் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னா, முதல்ல எந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதிர்த்த மாதிரி நீங்களே நின்று எல்லா விதமான கேள்வியும் கேட்டு உங்களை சரி செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வந்து சாதாரணமாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி எப்படி எவ்வளவு ஆராய்ந்து நீங்கள் திருமணம் செஞ்சாலும் சரி, எவ்வளோ பேர் பார்த்து வச்சாலும் நம்மளை நாம் சரி பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையை எப்படி நல்லபடியாக கொண்டு போகணும். ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும், எல்லாமே கரெக்டாக வருமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அம்மா சொல்லி கொடுத்தா அவன் இல்லைன்னா என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு வா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது, இன்னொருத்தனை பார்த்து இவன் நல்லவனாக இருப்பான்னு கட்டி வச்சுட்டா அப்போ இவன் சரியில்லை இதுக்கு அவனே பரவாயில்லைன்னு சொல்கிறது. வீட்டில் ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் இப்படி பிரச்சனை வருது, இல்லைனாலும் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரோ வந்தாங்க வாழ்க்கை கொடுத்தாங்கங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் எங்கே சுற்றி வந்து நிற்கிறாங்கன்னா ஜீவனாம்சம் சொத்து இதில் வந்து தான் நிற்கிறாங்களா வளைஞ்சு. எனக்கு ஏன் அவன் மதிப்பு கொடுக்கல, அவனே இவனே அவளே இவளேன்னு எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. குடும்பங்கிறது அழகான ஒரு இது, அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ நம்ம இப்படிலாம் வார்த்தை பேசுகிறோமே, அந்த வார்த்தை வலிக்குமே, தப்பு இல்லையா, மறுபடியும் ஒன்று சேர்ந்தா எப்படி வாழ்கிறதுன்னு பார்த்தா ஒரு விஷயம் நடந்த ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் அப்படி பேசுகிறாங்க. என்னடா அது இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு மனசு நினச்சிக்கிட்டு சரி ஓகே நல்லா இருங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது. திரும்பி பிரச்சனையை பண்ணிட்டு வந்து இதே மாதிரியே நிற்கிறாங்க. ஏன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனால் போலீஸ் ஸ்டேஷனில் ஏன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு தான் எல்லாரையும் தெரியுது. என்ன சார் போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனை தான் பார்ப்பாங்க அவங்க. உண்மையாகவே நாங்கள் போலீஸு கூட அதிக தொடர்பில் இருக்கிறோம், எல்லா பிரச்சனையும் பாவங்க. அவங்க வந்து கால் வைக்காத இடம் இல்லை, அவங்க செய்யாத வேலை இல்லை, அவங்க வாங்காத பேச்சு இல்லை, தொட்டதுக்கெல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே நின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களை நம்பி ஒரு முடிவு எடுக்க முடியுமா? கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இல்லைங்க நான் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறேன், அதுக்கு போராடுவாங்க, 3 நாள் 4 நாள் போராடுவாங்க. கடைசியில் வந்து பரவாயில்லைங்க நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், சொந்தக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க குழந்தைக்கு அப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கதை மாற்றிடுறாங்க. அப்போ என்ன தான் செய்வாங்க? யாரு தான் உங்கள் வாழ்க்கைக்கு முடிவு சொல்கிறது? இப்போ நான் காலையில் 7:30 மணிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, இருங்க கூப்பிட்றேன்னு மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழித்து பேசினேன். வக்கீலையும் தொடர்பு கொண்டு அவங்களோடையும் சேர்ந்து பேசினா அவங்க வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க என்னையே மதிக்கல, அவங்க வீட்டுக்கு வரவங்க ஏன் அவங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்குது, அதனால தான் என்னை இப்படி பண்ணுறாங்கங்கிறாங்க. எப்பயுமே முதல்ல நான் சரியாக இருக்கேன்னு நினைக்கிற யாருமே சரியானபடி இருக்க மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்கள குறை சொல்லிகிட்டே இருக்கிறவங்க இவங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க? இதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க யாருமே. நாம் இல்லைம்மா நீ இப்படி பேசுறது சரியில்லைன்னா என்னை கோச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நான் சப்போர்ட் பண்ணி என்ன போகிறேன்? ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது ஒரு நிமிஷத்தில் வந்து தூண்டி விட்டு கெடுத்து விட்டு போயிடலாம். ஆனால் அதை ஒன்று சேர்த்துறது சாதாரண விஷயமா? உடஞ்ச கண்ணாடி மாதிரி எவ்வளவும் ஒட்ட வச்சாலும் அது பிரச்சனை தான். இதை வந்து பெண்கள் வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எடு தெரிஞ்சு பேசலாம், அந்த சினிமா டைலாக்கெல்லாம் பேசலாம், நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு பேசலாம், நான் தனியாக சம்பாரிச்சுக்குவேன், தனியாக சாப்பிட்டுக்குவேன், எனக்கு குழந்தைங்க இருக்குது, இப்படி என்ன வேணாலும் பேச முடியும். ஆனால் நடைமுறையில் வாழ்ந்துட்டு அந்த தனிமையை அனுபவித்தா மட்டும்தான் அந்த கொடுமை என்னன்னு தெரியும். நான் இது ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு அவ்வளோ வலிக்குது, அவ்வளோ பண்ணுறாங்க. எல்லா வலியும் கடந்து வந்து தான் மற்ற பெண்களுக்காக நல்லது செய்யணும், நல்லது சொல்லணும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட பேசினா, நாம் பேசினா உடனே அவங்களுக்கு சாதகமாக பேசிடணும். ஐயோ உங்களை மாதிரி யாருமே இல்லைங்க, உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப மோசங்க, அந்த ஆள் மோசங்க, அப்படிப்பட்டவனோடையா வாழ்ந்தீங்க, ஐயோ அப்படின்னு சொன்னாதான் நல்லவங்கன்னு நினைக்கிறாங்க. கிடையாதுங்க. அவங்களோட இடத்துல இருந்து பாருங்க, அவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், லட்சம் பிரச்சனை இருக்கும். எல்லாத்தையும் கடந்து அவங்க எங்கே ஓடி வராங்க? வீட்டுக்கு தானே ஓடி வராங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு காரணம், ஒரு லாங் நம்பர் போட்டு ஒரு ஃபோன் வரட்டு, எப்படி இந்த ஃபோன் வந்துச்சு, எப்படி வரலாம், எப்படி வரலாம், எப்படி வரலாம்னு அதையே வச்சு செய்கிறாங்க. அதையும் கடந்து மறுபடியும் அந்த வீட்டிலேருந்து போய் அவங்க வேலைக்கு போய் சம்பாரித்து எல்லாத்தையும் பண்ணி வீட்டுக்கு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க? அவங்க குழந்தைங்க அவங்க மனைவிக்கு தான் கொடுக்குறாங்க. தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சு இருக்காது, கால் பண்ணியிருக்கலாம், தெரியாமல் பண்ணியிருக்கலாம், தப்பாக கூட பண்ணியிருக்கலாம். அந்த தப்பை வந்து ஐயையோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஆண் உணர்ற மாதிரி நடந்துக்கிட்டா பரவாயில்ல. அது எப்படி, அது எப்படி, அது எப்படி, அது எப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதையே பேசினா இந்த குடும்பம் எப்படிங்க இருக்கும்? எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னன்னா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் அவங்க நீங்கள் செஞ்சது சரிங்கன்னு சொன்னால் அவங்க என்னை நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இல்லை ஏம்மா இப்படி பண்ணீங்க, பாவம் அவங்க வேலைக்கு போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, காலையில் 4 மணிக்கு போயிட்டு கடையில் வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வராங்க, பாவம் யாருக்கு சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் என்ன அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவர் என்னெல்லாம் பண்ணுறாரு தெரியுமா, என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு, அவங்கள பார்க்கலிங்கிறாரு, இவங்கள என்னங்க பிரச்சனை? அவங்க அவங்க சாப்பாட்டுக்கு இல்லைங்க, சாப்பாட்டுக்கு இல்லைங்க, அடுத்த வேலைக்கு வீட்டு வாடகை கட்ட முடியலைங்க, ஃபைனான்ஸ் கட்ட முடியலைங்க, குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியலைங்க, போட்டுக்க நல்ல துணி இல்லைங்க, இப்படியெல்லாம் குடும்பங்கள் வாழுது. குடிகார புருஷங்க வெளி வரைக்கும் தூங்க விட மாட்டேங்கிறாங்க, போட்டு அடிக்கிறாங்க. காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரம் வந்தால் எவன் கூட போனேன்னு சந்தேகப்பட்டு பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே இருக்கிற பெண்கள் ஏன் தான் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி எல்லாத்தோட நிம்மதியை கெடுக்கிறீங்களோ தெரியல. ஒரு வாழ்க்கை இல்லாமல் ஒரு வாழ்க்கை செலக்ட் பண்ணாலும் நல்ல வாழ்க்கையாக எடுக்கிறீங்களா? அதுவும் தப்பாக தான் போகுது. என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ஐயோ எனக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருது. யாராவது உங்களோட பக்கத்தில் பாதிச்சது உங்களுக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நான் பெண்ணுக்கு எதிரி இல்லைங்க, நடக்கிற கதையை சொல்கிறேன். நீங்கள் அவசரப்பட்டு எதையாவது செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் வாழ்க்கை பூரா அவதிப்படுவீங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டி வண்டியில் போனால் பார்த்தா நமக்கு வலிக்கும், ஐயோ நம்ம புருஷன் கூட நம்ம இல்லையே. வேற ஒரு ஆம்பளை பார்த்து பேசினா மற்றவங்க வேறு மாதிரி பார்க்குறப்ப ஐயோ நான் நல்லவ தானே, ஏன் இப்படி பார்த்தாங்க அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம குழந்தைங்க இன்னொருத்தரை பார்த்து ஏங்க, இந்த மாதிரி நிறைய வருது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக புரிஞ்சுக்கிட்டு, அன்பை விட பலமான ஆயுதம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உங்கள் அன்பால் புரிய வைங்க. இந்த கிங்காங் மாதிரி நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா நெஞ்சு நெஞ்சாக அடிச்சுக்கிட்டு மேலே டவர்லேருந்து நம்ம தான் கீழே விழுகணும், நம்ம உயிர் போயிடும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை போயிடும். தயவு செய்து கவனத்தோட பெண்கள் வந்து குடும்பம் சிதஞ்சராமல் எப்படி பத்திரமா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் அது குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்களை ரொம்ப ஒரு ஒரு ராஜா ராணி மாதிரி குழந்தைங்க பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் போய் அவங்க முன்னாடியே அடிச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு கசகசன்னு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, அந்த குழந்தைங்க உங்களை எப்படி மதிக்கும்? இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தீபாவளி பக்கமாக வந்துருச்சுங்க. சண்டை கண்டியெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக அழகாக கொண்டாடுற வழியை பாருங்கள். நமக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பெண்ணுக்கும் என்ன வழி சொல்ல முடியுமோ அதை நல்லபடியாக சொல்லி அவங்க வாழ்கிறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் செய்கிறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்ற நம்பிடம் நன்றி.